நண்பர்களே வணக்கம். வகுப்பறையில் மாணவன் ஒருவன் ஆசிரியரிடம் ஒரு கேள்வியை கேட்டான். ஐயா, கெட்ட எண்ணங்களை என் மனதிலிருந்து எப்படி நீக்குவது? ஆசிரியர் சற்று யோசித்துவிட்டு ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்தார். மாணவர்களை கேட்டார், இந்த பாத்திரத்திற்குள் என்ன இருக்கிறது? எல்லாரும் ஒரே குரலில் ஒன்றுமில்லை ஐயா என்றனர். தவறு என்றார் ஆசிரியர். உள்ளே ஒன்று இருக்கிறது. மறுபடியும் யாவரும் காற்று என்றனர். நல்லது, இப்போது அந்த காற்றை எப்படி பாத்திரத்திலிருந்து வெளியேற்றுவது என வினவினார் ஆசிரியர். மாணவர்கள் விழித்தனர். யோசியுங்கள் என்றார். ஒரு மாணவன், ஐயா, தண்ணீரினால் நிரப்பலாமே என்றான். சரியாய் சொன்னாய். கெட்ட எண்ணங்களை வெளியேற்ற அதைத்தான் செய்ய வேண்டும் என்றார் ஆசிரியர். நண்பர்களே, நம் மனதை நல்ல எண்ணங்களினால் நிரப்புவீர்களானால் கெட்ட எண்ணங்கள் தானாக வெளியேறும். எப்போதும் நல்ல எண்ணங்களையே நினைக்கப் பழகுங்கள். கெட்ட எண்ணங்களே கெட்டுப்போகும். நல்ல எண்ணங்கள் நம்மை நல்ல வண்ணமாக இம்மண்ணிலே வாழச் செய்யும்.